Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூர்யா நடிப்பில் Karthik Subburaj இயக்கத்தில் நாளை வெளிவரப்போகிற படம் ரெட்ரோ. இந்த ரெட்ரோ திரைப்படம் வந்து சூர்யாவுக்கு மட்டுமல்ல, சூர்யா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கிற படம். காரணம் எல்லாருக்கும் தெரியும், கடைசியா சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்துச்சு, அது சூர்யாவுடைய கேரியரை எந்த அளவுக்கு பாதிச்சுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பின்னர் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஃப்ளாப் ஆகி போன பிறகு பலரும் அந்த படம் குறித்து வந்து ஏதோ ஒரு அருமையான திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாட தவறிட்டாங்கன்ற மாதிரி தொனியில வந்து எல்லாரும் குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. படம் ரிலீஸ் ஆனப்பவும் சரி, அல்லது இத்தனை நாட்கள் கழித்தும் சரி, அந்த படம் குறித்த மதிப்பீடு ஒன்றே ஒன்று தான், அது குப்பை படம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தவறான ஒரு பிரச்சாரத்தோட, தவறான ஒரு ஒரு மிகைப்படுத்தலோட அந்த படத்தை வெளியிட்டதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய தோல்வி. மற்ற படம் அந்த படம் எப்படி வந்திருந்தாலும் வந்து தோல்வியை தழுவி இருக்கும். காரணம் அந்த படம் அவ்வளவுதான், அதனுடைய குவாலிட்டி அதான். இப்போ சூர்யா மிகப்பெரிய ஒரு கம்பேக் வேணும் அவருக்கு. அதற்கு இந்த ரெட்ரோ திரைப்படத்தை மிகப்பெரிய மிகப்பெரிய அளவுக்கு அவருடைய ரசிகர்களும் சரி அவரும் சரி எதிர்பார்க்குறாங்க. இந்த படம் தொடர்பாக வெளிவருகிற செய்திகள், இந்த படம் குறித்து இந்த படத்தை பார்த்தவங்க சொல்கிற செய்திகள், அதே போல இந்த படத்துக்கான ப்ரீ பிஸ்னஸ், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமான பிஸ்னஸ், இதை பற்றியெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரெட்ரோ திரைப்படம் வந்து Karthik Subburaj இயக்கியிருக்காரு. பேட்டை படத்துக்கு பிறகு நான் முழு முழுமையாக இன்வால்வ் ஆகி ஒரு படத்தை உருவாக்கி இருக்கேன்னா அது வந்து இந்த ரெட்ரோ தான் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜே சொல்லியிருக்கார். அதாவது அந்த மெயின் ஸ்ட்ரீம் என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு முழு முழுமையாக ஒரு அந்த மாதிரி ஒரு படத்தை முழுமையாக நான் உருவாக்கினது பேட்டை தான். பேட்டைக்கு பிறகு நான் அந்த படத்தை தான் அந்த மாதிரி நான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா நிச்சயமாக வந்து சூர்யாவை அவருக்கு பிடித்த மாதிரி, அதே போல் அவர் என்ன மாதிரி இருக்கணும், திரையில எப்படி வரணும்னு அவர் ஆசைப்பட்டாரோ அந்த மாதிரி எல்லாம் செதுக்கியிருப்பார் அப்படின்னு நம்பலாம். இன்னொரு பக்கம் இந்த படத்தை பார்த்த சிலர் வந்து படம் மிகச்சிறப்பாக வந்திருக்கு, குறிப்பாக வந்து இது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்ட தொடர்புடைய ஒரு படமாக இருக்கு, அதனால வந்து அது சரியாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. குறிப்பாக கிளைமேக்ஸ் வந்து எல்லோரும் எதிர்பா எல்லோரும் வந்து திருப்தி அடைகிற மாதிரியான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் பார்த்தவங்க மகிழ்ச்சியோட செல்வாங்க அப்படின்னு பல பேர் வந்து சொ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. படம் அந்த மாதிரி அமைந்தால் நிச்சயமாக வந்து எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான். ஏன்னா கார்த்திக் சுப்புராஜுக்கு ஒரு வெற்றி படம் தேவை, அதே போல சூர்யாவுக்கு கட்டாயம் ஒரு வெற்றி தேவை. அப்படி ஒரு கட்டாயத்தில் நிற்கிறாங்க ரெண்டு பேருமே. அவர்களுக்கு இந்த படம் சிறப்பாக அமையறதுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இப்போ இந்த படத்துடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு, படத்துக்கு புக்கிங் எப்படி இருக்கு, இந்த இது வந்து உண்மையிலேயே இந்த செய்தியை கேட்டால் சூர்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார், Karthik Subburaj மிக மகிழ்ச்சி அடைவார். காரணம், இப்போ இந்த கங்குவா படம் வந்தது பாருங்க, அந்த படத்துக்கு கூட இல்லாத, ஏன்னா அந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவு அவங்க கேம்பெயின் பண்ணாங்க, ப்ரமோஷன் எக்கச்சக்கமாக பண்ணாங்க. ஆனால் முதல் நாள் அந்த படத்துக்கு வந்த அந்த ரசிகர்கள் எண்ணிக்கை வந்து மிக குறைவு. இவங்க என்னதான் மிகையா சொன்னாலும் அது மிக குறைவு. ஆனால் கம்பேர் வித் கங்குவா, இந்த ரெட்ரோ படத்துக்கு அமோகமான புக்கிங் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. புக்கிங்கில் வந்து உண்மையிலே சூர்யா இதுவரைக்கும் சூர்யாவோட படத்துக்கு இல்லாத மாதிரியான ஒரு ஓப்பனிங் இந்த படத்துக்கு இருக்கு. குறிப்பாக நாளைக்கு இந்த படம் வெளியாக போகுது. தமிழகம் முழுக்க, Tamilnadu டில் கிட்டத்தட்ட எட்நூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள்ல இந்த படம் வெளியாகிறதா சொல்றாங்க. இந்த படத்துக்கு போட்டின்னு பார்த்தீங்கன்னா அந்த படங்களுக்கு வந்து இவ்வளவு திரையரங்குகள் கிடையாது. ஏன்னா இந்த படம் இதோட வந்து ஹிட் த்ரீன்னு ஒரு படம், நானி படம் அது. இன்னொரு படம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லிட்டு சசிகுமார் நடித்த படம். இந்த மூன்று படங்கள் தான் நாளைக்கு வெளியாகுது. அப்படி வெளியாகிற இந்த மூன்று படங்களில் மிகப்பெரிய அளவுக்கு திரையரங்குகள் கிடைச்சிருக்கிறது இந்த ரெட்ரோ படத்துக்கு தான். அதற்கு அடுத்து பார்த்தா டூரிஸ்ட் ஃபேமிலி. டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு ஏற்கனவே வந்து அது வாய்மொழி அந்த அந்த செய்தி பரவல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அந்த படம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால் அந்த படத்துக்கு ஓரளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. சூர்யா படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நாள் புக்கிங்ன்றது எக்ஸ்ட்ரானரி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பிரபலமான அந்த மால் வந்து மாயாஜால், பதினாறு திரைகள் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி மல்டிப்ளெக்ஸ் அது. அந்த மாயாஜாலில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தைந்து காட்சிகள் இந்த படத்தை திரையிட்டு இருக்காங்க. முதல் நாளில் அறுபத்தைந்து காட்சிகளும் ஃபுல்லு. நீங்கள் நம்புறீங்களா? இந்த படத்துடைய முதல் நாள் காட்சி அறுபத்தைந்து ஷோ, அந்த அறுபத்தைந்து காட்சிகளும் ஃபுல் அப்படிங்கிறது தான் வந்து ஃபர்ஸ்ட் டே ரிப்போர்ட். இதுக்கு மேலே என்ன வேணும் இந்த படத்துக்கு? அதே போல மற்ற மால்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பிவிஆர் இருக்கட்டும், ஐநாக்ஸ், மற்ற எல்லா மால்களிலுமே சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஹவுஸ்ஃபுல் அல்லன்னா இல்லைன்னா ஃபாஸ்ட் ஃபயரிங் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இந்த படத்துக்கு இருக்கு. கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க இதே நிலை தான் வந்து எதிரொலிக்குது. Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு சிறந்த ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். சூர்யாவுடைய படங்களிலே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கு ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதே போல அண்டை மாநிலங்கள் இப்போ வந்து ஒவ்வொரு படம் பெரிய படத்துக்கும் அண்டை மாநிலங்களில் என்ன மாதிரி வரவேற்பு கிடைக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமாக படுது. அந்த வகையில் பார்த்தா இந்த படத்துக்கு ஆந்திரா, தெலுங்கானா, அதே போல கேரளா இந்த பகுதிகளில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதுவும் குறிப்பா சூர்யா வந்து தெலுங்கு படங்கள்ல, நேரடி தெலுங்கு படங்கள்லேயே வந்து இப்போ அவர் நடிக்க தயாராகிட்டாரு. அடுத்து வந்து அவர் ஒரு தெலுங்கு இயக்குனர், அதாவது வாத்தி, இப்போ லக்கி பாஸ்கர் படம் பண்ணார, அந்த வெங்கி அட்லூரிக்கு வந்து அடுத்த படம் கொடுத்துருக்காரு. நாற்பத்தாறாவது படத்தை அவர் தான் டைரக்ட் பண்றாரு. தமிழ் தெலுங்குல அது ரிலீஸ் ஆகுது. இந்த ரெட்ரோ படமும் கூட தமிழ் தெலுங்கு இந்த ரெண்டு மொழிகள்லையும் நேரடியாக ரிலீஸ் ஆகுது. அதனால தெலுங்கு பகுதிகளில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கிறத பார்க்க முடியுது. தெலு ஆந்திரா தெலுங்கானா இந்த ரெண்டு மாநிலங்களுமே இது வரைக்கும் சூர்யா படத்துக்கு இல்லாத ஒரு ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கர்நாடகா பொறுத்த வரைக்கும் பெங்களூரு திரையரங்குகள்ல நல்ல ஒரு புக்கிங் இந்த படத்துக்கு இருக்கு. அதே போல வெளிநாடுகளில் இப்போ அமெரிக்கா மாதிரியான நாடுகளிலும் கூட சூர்யா படத்துக்கு இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ கங்குவா படத்தை எடுத்துக்கிட்டா உலகம் முழுக்க அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அதுல எந்த பொய்யுமே கிடையாது. அவங்க சொன்னது உலகம் முழுக்கன்னா தென் அமெரிக்காவோட பல நாடுகள்ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பிரேசில், அர்ஜென்டினா, சிலி இந்த மாதிரி நாட்டில எல்லாம் வந்து கங்குவா படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல வட அமெரிக்காவோட பல நாடுகள், கனடாவில், யூரோப்ல எல்லா பகுதியிலும் இந்த படத்தை வைட் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா படம் சரியா இல்லாததுனால அது படுத்துருச்சு. இப்போ இந்த படத்தை கொஞ்சம் அந்த அளவுக்கு வைடா இல்லை, அதே நேரம் வந்து பரவலாக எல்லா நாடுகளிலும் இந்த படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த படத்துக்கு உலகம் முழுக்க சூர்யாவுக்கு இதுவரைக்கும் இல்லாத இந்த இதுவரைக்கும் அவர் எந்த படத்துக்கும் இல்லாத மாதிரி இந்த ரெட்ரோ படத்துக்கான புக்கிங் வந்து சிறப்பாக இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ உலக அளவில் இந்த படம் ஒரு ஒரு சிறந்த ஒரு வசூலை பெறும் அப்படிங்கிறத வந்து இந்த முதல் நாளில் இந்த படம் குறித்த அறிக்கை அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே வந்து பாசிட்டிவான செய்திகள் தான் வருது. ஒரு பக்கம் படம் பார்த்தவங்க நல்லா இருக்கு, கண்டிப்பா இது எல்லாருக்குமே பிடிக்குன்றாங்க. அதே போல குறிப்பா வந்து ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து இந்த படத்தை கொண்டாடுவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பிசினஸ் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் சிறப்பாக இருக்கு. குறிப்பாக படம் ரிலீஸுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பத்து கோடி வரைக்கும் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அட்வான்ஸ் சேல்ஸ், ப்ரீ சேல்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அது அதாவது உலகம் முழுக்க ஒரு குறிப்பிட்ட நாடுன்னு சொல்ல வேர்ல்டு வைடு வந்து இந்த படம் ப்ரீ சேல்ஸே வந்து பத்து கோடி வரைக்கும் இருக்கும். அதுவே வந்து சூர்யாவை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல உலக நாடுகள் பலவற்றிலும் வந்து இந்த படத்துக்கு இந்த படத்தை பார்ப்பதற்கான ஆர்வம் வந்து ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. இந்தியா, Tamilnadu இது எல்லா இடத்துலையுமே யுனானிமஸ் ரிப்போர்ட் வந்து இந்த படம் நல்லா இருக்கும், இந்த படத்தோட ஓப்பனிங் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நாளைக்கு இதே நேரத்தில் இன்னொரு வீடியோவில் சொல்றேன்.